வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வாரத்தை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் கடுமையாக சரிய போகுதுங்க. நம்மளுக்கு வந்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஐம்பத்தி ஓராயிரம் தொடர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை வந்து திடீர்னு கடும் சரிவில் காணப்பட்டது நேற்று. அதனால வந்து அதோட தாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னையோட இந்திய சந்தையில் இருக்க போது இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் காலை நிலவரப்படி நேற்று பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தொண்ணூற்றி மூணு ரூபாய் ஐம்பது பைசா வந்தது. பத்து பைசா விலை சரிஞ்சு இன்னைக்கு தொண்ணூற்றி மூணு ரூபா நாற்பது பைசாவா இருக்கு. எட்டு கிராம் எழுநூத்தி நாற்பத்தி எட்டா இருந்தது, எண்பது பைசா விலை சரிஞ்சு எழுநூத்தி நாற்பத்தி ஏழு ரூபாய் இருபது பைசாவா காணப்படுது. இன்னைக்கு மட்டும் என்ன இருக்குன்னா காலை நிலவரப்படி ஒரு கிலோவுக்கு நூறு ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. மேலும் நம்மளுக்கு வந்து தொண்ணூறாயிரத்துலேருந்து எண்பத்தி நான்காயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இருபத்தி நாலு கிராம் தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சா இருந்தது. நம்மளுக்கு என்ன இருக்குன்னா ஒரு ரூபாய் காலை நிலவரப்படி சரிஞ்சு ஏழாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி நாலா இருக்கு. இன்னைக்கு கடுமையாக சரிய போதுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறுநூறு இருந்தது, எட்டு ரூபாய் விலை சரிஞ்சு ஐம்பத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ரெண்டா இருக்கு. மேலும் இது வந்து எந்த ரேஞ்சில் சரின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டாயிரம் இருக்கிறது நம்மளுக்கு வந்து ஐம்பத்தி மூன்றாயிரத்துல இருந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இதே போல அடுத்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா காலை நிலவரப்படி ஆறாயிரத்தி எழுநூத்தி பதினஞ்சு இருந்தது, ஒரு ரூபாய் விலை சரிஞ்சு ஆறாயிரத்தி எழுநூத்தி பதினாலா இருக்கு. எட்டு கிராம் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி எழுநூத்தி இருபதா இருந்தது, எட்டு ரூபாய் விலை சரிஞ்சு ஐம்பத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி பன்னெண்டா இருக்கு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ரூபாய் வந்து காலை நிலவரப்படி சரிஞ்சு காணப்படுது. மேலும் இன்னைக்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஐம்பத்தி ஓராயிரத்தை தொடர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க பாக்குறப்ப எப்படி இருக்குன்னா நாற்பத்தி எட்டாயிரத்தி எட்நூறுல இருந்து நம்மளுக்கு ஐம்பத்தி ஓராயிரத்தி முன்னூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து எண்பத்தி ஐந்து சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. ஏன் இப்படி எக்ஸ்பர்ட் சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து உலக சந்தையில தங்கத்தோட விலை வந்து தடுமாற்றத்துல காணப்படுது. அப்படி தடுமாற்றத்துல காணப்படுறதுனால வந்து அதோட தாக்கம் பார்த்தீங்கன்னா இந்திய சந்தையிலும் எதிரொலிக்க போகுது. அதனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை வந்து இன்னைக்கு மிக கடுமையா சரிய போகுது. அதை பத்தி இப்போ நம்ம டீட்டெயில்டா பார்க்கலாம். உலக சந்தையில என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உலக சந்தை தங்கத்தின் விலை நமக்கு ஒரே நாளில் இருபத்தி ஐந்து டாலர் சரிந்து காணப்படுகிறது. தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இன்று காலை நேரத்தில் சரிந்தது மட்டுமல்லாமல் இன்று மிக கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் சூழலும் சிறப்பாக அமைந்துள்ளது. அதே வேளையில் இந்த வாரத்தில் மேலும் உலக சந்தையில் தங்கத்தின் விலை ஐம்பது டாலரிலிருந்து நூற்றி ஐம்பது டாலர் வரை சரிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இப்படி உலக சந்தையில் தங்கத்தின் விலை சரிவதால் அதன் எதிரொலி இந்திய சந்தையிலும் இருக்கும். அதே போல இதை மேலும் ஊக்குவிக்கும் வண்ணமாக நமக்கு அமெரிக்க பங்கு சந்தையும் தொடர்ச்சியாக உயரம் பெற்றுக்கொண்டே வருகிறது. நமக்கு இந்த வாரத்தில் எப்படியும் நாற்பத்தி ரெண்டாயிரம் புள்ளிகளை தொடுவதற்கான வாய்ப்புகளும் சொல்லும் அதிகமாகவே உள்ளது. அதே போல் இதோடு சேர்ந்து நமக்கு இந்திய பங்கு சந்தையும் மேலும் மேலும் உயர்ந்து வருவதால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் பெரிய சரிவுகளை எதிர்பார்க்கலாம் இந்த வாரத்தில்.